பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காமெடியாக ஒரு விஷயத்தை வந்து சொல்லுவோம். ஆனால் வந்து ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் அதை வந்து சீரியஸாக எடுத்துக்கிட்டு இதுதான் உண்மை, இது இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து பிரச்சனை உருவாகும் சில நேரங்களில், சில வீடுகளில். நானே நிறையா பார்த்துருக்கேன். எப்போ அது காமெடிக்கு தாப்பா சொன்னது, சும்மா விளையாட்டுக்கு சிரிக்கணும் தாப்பா சொன்னதுனாலும் கேட்க மாட்டாங்க. அதை எப்படி காமெடி சொல்லுவாங்க, அது உண்மையாக இருக்கிறதுனால தானே வந்து சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுவாங்க வீட்டில் சில பேர். ஆ அப்படிதான். அதாவது இப்போ உள்ள இதெல்லாம் எப்படின்னா பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்க, மாமியார்னா மாமியார் மருமகள்னா சண்டை வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த காலத்துல இருந்து ஒரு இதை உருவாக்கி வச்சிருக்காங்கல்ல, மாமியார் மருமகனா சண்டை வரும். இன்ன வரைக்குமே மாமியார் மருமகனா பிடிக்காது, மாமியார் மருமகனா சண்டை வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கதை இருந்து எப்பயுமே இருக்கு. லைஃப் லாங் அது தொடருது இல்லை. அது மாதிரி அது மாதிரி எல்லாருமே இனிமே சொல்லுவோமே, மாமியார் மருமகனா எப்பயுமே அம்மா மக மாதிரி இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லி பழகுங்களேன், எல்லாரும் அதே மாதிரி ஆகட்டும், ஒரு ஒரு சேஞ்சஸ் வந்து கிடைக்கட்டும். எசப்பூச்சி நானும் போடுவேன் மொக்க ஜோக். அப்படியா? கோவிந்தன் கோவிந்தன் பிரியா, நான் உன்னை படைத்த கடவுளின் மேல் கோபமாக இருக்கிறேன். ஏனென்றால் மொத்த அழகையும் உனக்கு கொடுத்து விட்டார், அதில் கொஞ்சம் எனக்கு பொறாமை. கோவிந்தன் சார் ஏன் நல்லா இருக்கா? நான் வரிகள் சூப்பரா இருக்கு, பொய்யா இருந்தாலும் நல்லா இருக்குல்ல. குட்டி வேப் வாங்க வாங்க, குட்டி குட்டி வேப் ஹாய்டா, என்னை ஞாபகம் இருக்காமா? வாங்க வாங்க, நான் நல்லா இருக்கீங்களா? குட்டி வெப்பனா எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான்லாம் மறக்கல. எப்படி இருக்கீங்க நீங்க? விஷப்பூச்சி என்னாச்சு? ஏசி ஆப்ரேட்டர்னா கமெண்ட் ரொம்ப அதிகமாக இருக்கு தங்கச்சி, வாய் வலிக்க போகுது. ஓ my God Anna. Jaya brother, யாரும் தப்பா மெசேஜ் அனுப்ப வேண்டாம். சகோதரி சகோதரியை பிடிக்கவில்லை என்றால் மெசேஜ் அனுப்பாத. மகிழ்ச்சி அண்ணா, மகிழ்ச்சி அண்ணா. ஜெயாண்ணா thank you so much அண்ணா. விஷப்பூச்சி கோவிந்தன் கோவிந்தன் உங்க பொண்டாட்டிக்கு இந்த live ல தான் இருக்காங்க. விஷப்பூச்சி கோவிந்தன் உங்க பொண்டாட்டி இந்த live ல தான் இருக்காங்க. மாட்டி விடுறீங்களா விஷப்பூச்சி அவரை? பாவம் அவரே யாராவது பேசிட்டு இருக்காரு, அவரையே வம்புக்கு இழுக்கிறீங்க நீங்க. கண்ணன் ஹாய் கண்ணன் வணக்கம் வாங்க. செந்தில்குமார் ஹாய் வணக்கம். முருகேசன் ஓ பெரம்பலூர்ல பக்கத்துல குறும்பலூர் திருப்பூர் முருகன். நீ பெரம்பலூர், நான் பக்கத்தில் குறும்பலூர் திருப்பூர் முருகேசன். நீங்க திரு பெர குறும்பலூரா நீங்க? ஓகே ஓகேண்ணா, சூப்பர் சூப்பர்.
துரைவேல் துரைவேல் காஃபி சாப்பிட்டீங்களாக்கா? நான் வந்து காஃபி சாப்பிட்டேன் துரைவேல், நீங்க சாப்பிட்டீங்களா? ஞானசக்தி பீடம் அப்பா வாங்கப்பா, வணக்கம்ப்பா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களாப்பா? எல்லாரும் எப்படிப்பா இருக்கீங்க வீட்டில் எல்லாரும்? சாரி, பூஜை முடிஞ்சிருச்சாப்பா? பூஜை முடிஞ்சிருச்சாப்பா? அப்பா வணக்கம்ப்பா. செல்வம் நீதான் செல்வம் வாங்க வணக்கம். மகி மகேந்திரா ஹாய் மகேந்திரா வணக்கம் வாங்க. அருணாச்செல்வம் அருணாச்செல்வம் வாங்க வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா அருணாச்செல்வம்? மகி மகேந்திரன் ஹாய் மகி மகேந்திரன் வணக்கம் வாங்க. ஞானசக்தி பீடம் அப்பா நாற்பத்தி ஒன்பதாவது லைக் போட்டு என் ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் என் அன்பு மகளே. மகிழ்ச்சிப்பா மகிழ்ச்சிப்பா, அப்பாவோட ஆசீர்வாதம் இருந்தா சந்தோஷம்தான். ஜாஸ்மின் பென்சீர் அக்கா உங்க ஃபோன் நம்பர் சொல்லுங்க. செப்டம்பரா? என்ன September? Mahi Mahendra hi Mahendra. Hari creation hi Hari creation வணக்கம் வாங்க. அருண் செல்வம் அருணா செல்வம் அருணா செல்வம் வணக்கம் வாங்க, எப்படி இருக்கீங்க? ஹரி கிரியேஷன் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். ஜெயா சகோதரி உங்கள் பணி தொடர வாழ்த்துக்கள். மகிழ்ச்சி சகோதரா. கலை ஹாய் அக்கா ஹாய் வணக்கம் வாங்க. கலை எப்படி இருக்கீங்க? விஷப்பூச்சி கேள்வி, கொசுவுக்கும் கொசுவுக்கு வலை போட்டா என்னது? கேள்வி, கொசுவுக்கு வலை போட்டா.